Hello all, it's really good to share God's word with you today. இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் ஏழாவது வசனம். First Peter chapter five verse seven. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். So cast all your anxieties, your concerns, your worries on him, for he cares about you and he watches over you very carefully with deepest affection. So இன்னைக்கு கூட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப ஒரி பண்ணிட்டு இருக்கலாம், ரொம்ப ஏன்ஷியஸாக இருக்கலாம். What am I going to do அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்டில் நீங்கள் இருக்கலாம். So God is telling you today, உன்னோட எல்லா கவலையும் நீ என் மேலே வச்சிரு, because with deepest affection he cares about you. So there was a woman, இந்த லேடி வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. What she told about this verse, I really want to share it with you today. So அந்த லேடி வந்துட்டு அவங்களோட டாட்டரோட லைஃப்பை நினச்சி ரொம்பவே ஒரு கவலை கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. She really worried about her daughter's future, what will happen to her, what's going to happen in the future. She should have a really good life, ஒரு பெஸ்ட் ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும், ஒரு பெஸ்ட் ஃப்யூச்சர் தன்னோட டாட்டருக்கு வேணும், ஒரு நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃப் அவ அவள் லீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஒரீடாக கவலையாக இருந்தாங்க. She really cried over that thing. So ஒரு நாள் அவங்க இப்படியே ரொம்ப நாளாகவே ஒரு ரொம்ப ஏன்ஷியஸாக ரொம்ப கன்சர்ன்டாக இருக்கும்பொழுது she listen to God. காடோட வேர்டு வேர்ட்ஸை ரீட் பண்ணும்போது she felt that God spoke with her. That all cast all your anxieties, concerns on him, for he cares for you. So இதை அவங்க பிலீவ் பண்ணிட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட ஒரிஸ், அவங்க எந்த எந்த விஷயம் எந்த நினச்செல்லாம் கவலைப்பட்டாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க. ஸோ ஏசு சுவாமி, எனக்கு இப்படி ஒரு என்னோட டாட்டர் லைஃப்பை நினச்சி ஒரு கவலை இருக்குது. So I want to give her a best life. So இந்த கா இந்த பிள்ளைய வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், இவளோட லைஃப்பை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, இவளோட ஃப்யூச்சரை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி she really prayed. அவங்களோட மனசில் இருக்கிற எல்லா பாரத்தையும் எல்லா கவலையையும் இயேசு சுவாமி மேலே வச்சுட்டு அவங்க வந்து இனிமேல் இதை நினச்சி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. You know what happen? So according to this words, God really deeply he watched over it. God வந்து அது எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக ஒரு டீப் அஃபெக்ஷனோட அவங்க ஆண்டவர் அந்த லேடியை கேர் பண்ணார். ஸோ அவங்க டாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட் ஃப்யூச்சர், அவங்க அந்த லேடி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு நல்ல ஃப்யூச்சரை காட் வந்து அந்த அவங்க டாட்டருக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. So she was really in a good state now. நல்ல ஒரு பொசிஷனில் அவங்க இருக்காங்க. She is really happy with her life and and she is really grateful for God. So இதே மாதிரி தான் அந்த லேடி வந்து அவங்க அந்த டைமில் அவங்க ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. She realised how deeply God watched over my daughter's life. Uh, she felt deepest affection of God. So that is what God is telling you today. Cast all your anxieties, your concerns, your worries on me, for I care for you. That is what God is telling you today. நீங்க எதை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்களோ, it could be your child's life, it could be your life, uh, it could be anything. நீங்கள் எதை நினச்சினாலும் நீங்கள் கன்சர்ன்டாக இருக்கலாம், ஒரீடாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கேன், இனிமேல் எனக்கு ஒரு லைஃப் இருக்குமா அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ நீங்கள் ஆண்டவர் மேலே உங் உங்களோட கவலை எல்லாத்தையும் நீங்கள் சொல்லும்போது அவர் உங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு டீப் அஃபெக்ஷனோட உங்களை அவர் வாட்ச் பண்ணுவார். ஸோ அவங்க உங்களை ரொம்ப அதிகமாக அவர் விசாரிக்கிறாருன்னு பைபிள் போட்டு. ஸோ உங்களை ரொம்ப அதிகமாக விசாரிக்கிறாங்க. மைட் பி உங்களோட அதர் பர்சன்ஸ் உங்களை விசாரிக்காமல் இருக்கலாம், நீ என்ன இதில் இருந்தால் எனக்கு என்ன அப்படின்ட்டு கூட இருக்கலாம். God is not like that. He really cares for you. உங்களை ஒவ்வொரு ஒரு ஒரு கவலையும் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர் பார்த்துட்டே இருக்காரு. So according to this words, when you believe and when you uh, cast all your things on Him, God is going to uh, relieve it from uh, relieve it uh, relieve you from that problem, and He's going to make you happy. So if you believe Jesus, just accept Him and pray with me. Let's pray. Dear God, I thank for this word. ஆண்டவரே, இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்கள் பிளஸ் பண்ணுங்க சுவாமி. அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அந்த சூழ்நிலையில் சுவாமி ஆண்டவரே, make them help them to cast all their worries on you, Lord. நீங்கள் அவங்களை விசாரிக்கிறீங்க. You really care for them, Lord. With deepest affection, Lord, care care for them. ஆண்டவரே, நீங்கள் அவங்கள வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எல்லா சூழ்நிலையிலையும் நீங்கள் அறிகிறீங்க சுவாமி. அந்த கவலையிலேருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க சுவாமி. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க சுவாமி. I pray for each and every person, Lord. Bless each one. In the name of Jesus, I pray. Amen.